லடாக்கில் இதுவரைக்கும் கேள்விப்படாத அளவுக்கு பெரிய போராட்டம். பாஜக அலுவலகமே தீக்கிரையாக்கப்பட்டது. என்ன நடந்தது தெரியுமா? Welcome to Arima Media. லே நகரம் தற்போது வன்முறை சூழலில் உள்ளது. லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொதுமக்கள் நடத்திய போராட்டம் திடீரென வன்முறையாக மாறியுள்ளது. போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்த நிலையில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. தடியடி நடத்தப்பட்டதோடு போராட்டக்காரர்கள் பல வாகனங்களுக்கும் தீ வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக பாஜக அலுவலகம் உட்பட பல கட்டிடங்களும் தீக்கிரையாக்கப்பட்டன. லடாக்கில் மாநில அந்தஸ்து கோரி நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறையாக வெடித்த நிலையில் இதுவரை 48 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நினைவூட்டலாக 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் தனித்தனியாக யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. அப்பொழுதிருந்தே லடாக் மக்கள் மாநில அந்தஸ்து வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். அதோடு ஆறாவது அட்டவணையில் சேர்த்து பழங்குடியினர் அந்தஸ்தும் தர வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கை. இந்த போராட்டத்திற்கு ஊக்கமாக சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் கடந்த 14 நாட்களாக உண்ணாவிரதம் செய்து வருகிறார். இன்று அந்த உண்ணாவிரதம் 15வது நாளை எட்டிய நிலையில் போராட்டம் பெரும் பரபரப்பாக மாறியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகம் அக்டோபர் 6ஆம் தேதி லடாக் தலைமைத்துவத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பு விடுத்திருந்தாலும் அதற்கு முன்பே வன்முறை வெடித்திருப்பது கவலைக்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. மாநில அந்தஸ்து கோரி எழுந்த இந்த கோஷம் அமைதியா முடிவடையுமா அல்லது இன்னும் பெரிய கலவரமா மாறுமா? வரும் நாட்களில்தான் தீர்ப்பு தெரியும்.